Praise the Lord. ஆண்டவர் ரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேற பெற்ற வல்லமுள்ள நாமத்தால் இந்த நாள் கர்த்தருடைய வார்த்தை மூலம் உங்களை சந்திக்குது மிக்க மகிழ்ச்சி. இந்த நாள் நாம் கர்த்தர் நமக்கு கொடுத்த வார்த்தை 2 நாளாகமத்தின் புத்தகம் 26ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம். தேவனுடைய தரிசனங்களில் புத்திமானாயிருந்த சகரியாவின் நாட்களிலே தேவனை தேட மனதிணங்கியிருந்தான். அவன் கர்த்தரை தேடின நாட்களில் தேவன் அவன் காரியங்களை வாய்க்க செய்தார். அவன் கர்த்தரை தேடின நாட்கள் யாரை குறித்து இந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இந்த 2 நாளாகமத்தின் புத்தகம் 26ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்துல பார்த்தீங்கன்னா, உசியாவை குறித்து, உசியா ராஜாவை, யூதாவின் ராஜாவாகிய உசியாவை குறித்து வேதம் சொல்லப்பட்டிருக்கு. 16 வயதுல ராஜாவான உசியா ராஜா அவர் சொல்லப்பட்டிருக்கு, சகரியாவின் நாட்களிலே தேவனை தேட மனதிறங்கியிருந்தான். அப்போ அவர் எப்படி கர்த்தரை தேட மனதிராய் வேதம் சொல்லப்பட்டிருக்கு. 4ஆம் வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கு, அவன் தன் தகப்பனாகிய அமத்சியா செய்தபடியெல்லாம் கர்த்தரின் பார்வைக்கு செம்மையானதை செய்து. தன் தகப்பனை பார்த்து காரியங்களை கற்றுக்கொண்டவர். அவர்களோட முடிவெல்லாம் பார்த்தீங்கன்னா வித்தியாசமாக இருக்கும். ஆனால் இங்கே கர்த்தரை தேடின அவனுடைய காரியங்களெல்லாம் தேவன் வாய்க்க செய்தார். அன்பு தேவ ஜனமே, வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கு, கர்த்தரை தேடினவர்களுடைய காரியங்களை தேவன் வாய்க்க செய்வார், காரியங்களை வாய்க்க செய்வார். கர்த்தரை தேடுகிறவருடைய காரியங்களை தேவன் வாய்க்க செய்வார். இந்த நாள் நமக்கு கர்த்தர் கொடுக்கிற வார்த்தை, தேவனை தேடுகிறவர்களுடைய வாழ்க்கையில தேவன் அவர்களுடைய காரியங்களை வாய்க்க செய்வார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. வேதம் சொல்லப்பட்டிருக்கு மத்தேயு 6:33, முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியையும் தேடுங்கள். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் ஒரு வார்த்தை என்ன தேடணுமா? முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியையும் தேடுங்கள், அப்போது சகலமும் கூட கொடுக்கப்படும். சங்கீதம் 34:10 வாசிக்கிறது போல பார்த்தா, சிங்க குட்டிகள் தாழ்ச்சியடைந்து பட்டினியா இருக்கு, கர்த்தரை தேடுகிறவர்களுக்கும் ஒரு நன்மையும் குறைவுபடாது. ஹல்லேலூயா, ஒரு நன்மையும் குறைவுபடாது. வார்த்தை கேட்டு அவனுடைய வழிகளில், இந்த உசியா ராஜா கர்த்தருடைய வார்த்தை கேட்டு அவருடைய வழிகளில பின்பற்றினவராக இருந்தார். கர்த்தருடைய வார்த்தை கேட்டு அவருடைய வழிகளில அவர் பின்பற்றுகிறவராக இருந்தார். தேவன் அவனுக்கு சகல காரியங்களிலும் வெற்றியையும் செழிப்பையும் கர்த்தர் கொடுத்தார். தேவனுடைய முதலாவது தேவனுடைய வார்த்தை கேட்டு அவருடைய வழியை பின்பற்றுகிறவராக இருந்தார் இந்த உசியா ராஜா. ரெண்டாவது, தேவன் அவனுக்கு சகல காரியங்களையும் வெற்றிகளையும் செழிப்பையும் கொடுத்தார். போர்ல வெற்றியை கொடுத்தார், கட்டிடங்களை கட்டினார், விவசாயத்துல செழிப்பை அவர் கண்டார், வெற்றியை கொடுத்தார், செழிப்பை கர்த்தர் கொடுத்தார். மூன்றாவது, அவன் தேவனை தேடினால அவன் ஒரு சிறந்த ராஜாவாய் விளங்கினான், ஒரு சிறந்த ராஜாவா விளங்கினான். அன்பு தேவஜனமே, இன்றைக்கு கர்த்தருடைய தேடுகிறவருடைய வாழ்க்கையில அவர்களை கையிட்டு செய்கிற எல்லா கைகளின் பிரயாசத்தை தேவன் வாய்க்க செய்வார். ஹல்லேலூயா. அவன் கையிட்டு செய்கிற எல்லா கைகளின் பிரயாசத்தை தேவன் வாய்க்க செய்வார். வேதம் சொல்லப்பட்டிருக்கு, நான் அவரை தேடினேன், நான் இழந்த எல்லாவற்றையும் அவர் திரும்ப கொடுப்பார் என்பதை அறிந்திருந்தார். உசியா ராஜா தேவனை தேடுகிறவருடைய வாழ்க்கையில இழந்த எல்லாவற்றையும் தேவன் திரும்ப கொடுக்கிறவர் என்பதை அறிந்திருந்தார். ஹalleluya. யோபு எல்லாவற்றையும் இழந்த போதிலும் கர்த்தர் கொடுத்தார், கர்த்தர் எடுத்தான்னு இருந்தார். ஆனால் கர்த்தர் இரட்டத்தனையான ஆசீர்வாத நன்மைகளை கர்த்தர் கொடுத்தார் யோபுக்கு. ஹalleluya. யோபுக்கு எல்லாவற்றிலும் கர்த்தர் கொடுத்தார். அன்பு தேவஜனமே, இன்றைக்கு கர்த்தர் தேடுகிறவருடைய வாழ்க்கையில கர்த்தர் எல்லாவற்றையும் கொடுப்பார். ஒரு ஆட்டோ டிரைவர் சொந்தமாக அநேக ஆட்டோ போட்டு வாடகைக்கு விட்டிருந்தார். தானும் ஒரு சொந்த ஆட்டோவை ஓட்டிருந்தார். அநேக ஆசீர்வாத நன்மைகளை கர்த்தர் அவருக்கு கொடுத்தார். சேரா ஒரு நட்பு அவருக்கு உண்டானது. தேவனை தேடுகிற காரியங்களை விட்டு உலக நண்பர்களையும் உலக காரியங்களை தேடி கொண்டு போனார். சிற்றின்பங்களை தேடிக்கொண்டு போனார். நாட்கள் சென்றது. அநேக ஆலோசனைகள் புத்திமதிகளை அவர் கேட்டு அதை எல்லாவற்றையும் பொருட்படுத்தாதபடிக்கு விட்டு விட்டார். நாட்கள் சென்றது. சொந்த வீட்டை இழந்தார், சொந்த வாகனங்களை இழந்தார், எல்லாவற்றையும் இழந்து தனி மரமானார். கண்ணீரும் வேதனைகளும் மனைவியும் பிள்ளையும் நிற்கக்கூடாத ஒரு இடத்துல நிற்க ஆரம்பித்தார்கள். கணவனை நம்பி 2 மகளோடு அந்த சகோதரர் நிற்க ஆரம்பிச்சாங்க. விடு பார்த்துக்கலாம், விடு பார்த்துக்கலாம், விடு பார்த்துக்கலாம்னு சொல்லி கடைசியில் எல்லாத்தையும் விட்டார். கண்ணீர் மத்தியில் கடைசி நிமிஷத்தில் அந்த மனைவி ஒன்றும் பேச முடியாமல் இருந்தாங்க. கர்த்தருடைய பிள்ளைகளோட ஒருத்தர் வீட்டில் அவங்களுக்கு அடைக்கலம் கிடைச்சது. ஒரு அறையை அவங்களுக்கு கொடுத்தாங்க. அங்கே தங்கி கொண்டு ஒரு வாடகை ஆட்டோ எடுத்து ஓட்டி கொண்டிருந்தார். நாட்கள் சென்றது. இரவும் பகலும் தெய்வ சமூகத்தில் அழுது கொண்டிருந்தார். தன்னுடைய வாகனம் ஓட்டுகிற நேரத்தை தவிர இரவும் பகலும் தேவனை தேடி அழுது கொண்டு, ஆண்டவரே, என் புத்தி இனத்தினாலும் இப்படியாப்பட்ட தவறு செஞ்சுட்டேன் ஆண்டவரே, என் மதி இனத்தினாலும் இப்படியாப்பட்ட தவறு செஞ்சுட்டேன், ஆகாத சம்பாஷணம் நல்லொழுக்கத்தை கெடுத்துடுச்சு ஆண்டவரே, உம்மை தேடாத நான் விட்டு விட்டு என் பொல்லாத பாவங்களை மன்னிங்க, என் மீறுதலை மன்னிங்க, என் அக்கிரமங்களை மன்னிங்க என்று இரவும் பகலும் அழ ஆரம்பிச்சார். நாட்கள் சென்றது. கிட்டத்தட்ட 3 ஆண்டுகள் கண்ணீரின் பாதையில அழுது கொண்டிருந்தார், அழுது கொண்டிருந்தார். ஒவ்வொரு காரியம் தேவனை துக்கப்படுத்தின காரியங்களை, தேவனை தேடாத காரியங்களை அதிகாலை எழும்பி 3:30 மணிக்கெல்லாம் தானும் தான் மனைவி குடும்பத்தாரா தேவனை தேட ஆரம்பித்தாங்க. இரவு வேளையில தேவனை தேட ஆரம்பித்தாங்க. வாரந்தோறும் தேவனுடைய ஆலயத்துக்கு செல்ல ஆரம்பிச்சாங்க. வேதத்தை வாசிக்க ஆரம்பிச்சாங்க. கர்த்தருடைய வார்த்தையின்படி வாழ ஆரம்பிச்சாங்க. 3 ஆண்டுகள் சென்றது. கிட்டத்தட்ட அவர்கள் தனிமரமாக நிற்கும்போது எல்லாவற்றையும் இழந்தது போக 11 லட்சம் கடன் பட்டு நின்றாங்க. தேவ கிருபையினால் 3 ஆண்டுகள் கடந்து ஓடின. மனம் திரும்பி தன்னுடைய வாழ்வை கர்த்தருக்கென்று ஒப்பு கொடுத்தா தேவனை தேட ஆரம்பித்தார். தன்னுடைய பாவங்கள், மீறுதல், அக்கிரமங்கள் எல்லாவற்றையும் அறிக்கை செய்தார். சத்தியத்தின் தேவன் அவர் மேல் இரக்கம் பாராட்டினார்.
3 ஆண்டுகளுக்கு அப்புறம் அந்த 11 லட்சம் கடத்தை கர்த்தர் அடைக்க கிருபை செய்தார். இழந்து போன சொந்த வீட்டை மீட்டு கொண்டார். இழந்து போன சொந்த வாகனங்களை மீட்டு கொண்டார். இன்றைக்கு தேவனுடைய ராஜ்யம் கட்டும்படி தன்னுடைய வாகனத்தை ஞாயிறு ஆராதனைகளுக்கு அவர் ஃப்ரீயாக தன்னுடைய வாகனத்தில் அநேகரை பயணம் செய்ய வைக்கிறார். ஃப்ரீயாக அன்னைக்கு ஆண்டவரோட ஆலயத்துக்கு போகிறவங்கள வரவங்கள தன்னுடைய சபையில் இருக்கிறவங்கள கூட்டி கொண்டு போகிறது, கூட்டி கொண்டு வருகிறது, அந்த காரியங்களை செய்கிறார். அவரும் கர்த்தரை தேடுகிறார். இன்றைக்கு எல்லாவற்றையும் கர்த்தர் திரும்ப கொடுத்தார். உசியா ராஜா கர்த்தரை தேடின நாட்களெல்லாம் கர்த்தர் அவருடைய காரியங்களை வாய்க்க செய்தார். தேவனுடைய வார்த்தையை அறிந்த ஒரு ராஜா, அவருடைய வழியை பின்பற்றின ஒரு ராஜா, அவருடைய கட்டுமான காரியங்களை விவசாயத்தில் போர்களில் எல்லாவற்றையும் வெற்றியும் செழிப்பையும் கொடுத்த கர்த்தர் அவர். ஹல்லேலூயா. அது மட்டும் இல்லை, தேடினதுனால் அவர் சிறந்த ராஜாவாக விலகினார். தன் தகப்பன்கிட்ட கற்றுக்கொண்ட காரியங்கள், சகரியாவின் நாட்களில் அவர்கள் சொன்ன புத்திமதிகள், ஆலோசனைகள் எல்லாவற்றையும் கேட்டு நடந்தார். இன்றைக்கும் கர்த்தரை தேடுகிற ஒரு வாழ்க்கையில் ஒரு நன்மை கூட குறைபடாத அன்பு தெய்வஜனமே, இன்றைக்கு எல்லாவற்றிலும் இழந்து சில நேரத்தில் வீணான ஆலோசனை நம்ம கேட்குறோம், மனுஷ ஆலோசனை கேட்குறோம். ஆனால் இன்றைக்கும் எல்லாவற்றையும் இழந்து மனம் திரும்பும் போது, கர்த்தரை தேடும்போது அவருடைய காரியங்களெல்லாம் தேவன் வாய்க்க செய்கிறவராக இருந்தார். ஹல்லேலூயா. 3 ஆண்டுகள் பிள்ளைகளோட படிப்பு, ஒருவேளை உணவு, எத்தனை காரியத்தோடு அந்த ஆட்டோ ஓட்டுநர் ஏங்கி தவித்தா தெரியுமா? ஒவ்வொரு நாளும் அவருடைய வாழ்வு கசப்பாக இருந்தது. 3 ஆண்டு காலம் கசப்பாக இருந்தது. கசப்பை மாத்திரம் என் வாழ்வு கசப்பாக எண்ணினேன்னு சொல்லிட்டு தெய்வ சமூகத்தில் அழுதார். என் புத்தி இனத்தினால் வந்த காரியங்கள் இதெல்லாவற்றையும் அழுதார். என்னுடைய சந்தோஷத்துக்காக என் பிள்ளையை நான் வருத்தி, என் குடும்பத்தை நான் வருத்திட்டேன்னு மனம் திரும்பி அழுதார். ஆனால் கர்த்தரை தேடி மனம் திரும்பி கர்த்தரை தேடின போது கர்த்தர் அவர் கையிட்டு செய்கிற எல்லா கைகளின் பிரயாசத்தை கர்த்தர் ஆசீர்வதிச்சார். கர்த்தர் அவருக்கு முன் அவர் இழந்த எல்லாவற்றையும் கர்த்தர் திரும்ப கொடுத்தார். அன்பு தேவஜனமே, இன்றைக்கும் உசியா ராஜாவுக்கு கர்த்தர் கொடுத்த வார்த்தையின்படி தேவனுடைய தரிசனங்களில் புத்திமானாயிருந்த சகரியாவின் நாட்களிலே கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்த உசியா ராஜா, வார்த்தையை கேட்டு அவருடைய வழியை பின்பற்றின உசியா ராஜா இன்றைக்கும் கர்த்தருடைய வார்த்தை கேட்டு தேவனை தேட மனதிணங்கி இருந்தான் வேதம் சொல்லுது. அவன் தேடின கர்த்தரை தேடின நாட்கள்லாம் தேவன் அவன் காரியங்களை வாய்க்க செய்தது போல இந்த நாள் கர்த்தரை தேடுகிற உங்களுடைய வாழ்க்கையிலும் தேவன் காரியங்கள் எல்லாவற்றையும் கர்த்தர் வாய்க்க செய்வது நிச்சயமே. கண்களை மூடி அன்பின் ஆவியானவரை கேட்ட சத்திய வார்த்தைகளுக்காய் ஸ்தோத்திரம்ப்பா. கர்த்தரை தேடின நாட்களெல்லாம் காரியங்களை வாய்க்க செய்கிற உன்னதமான தேவனுக்கு நன்றிகளை செலுத்துறேன்ப்பா. இன்றைக்கு உங்களுடைய பிள்ளைகளுக்கு ஒரு நம்பிக்கையை ஊட்டும் வார்த்தைகளை, விசுவாசத்தை கட்டி எழுப்ப செய்கிற ஒரு வார்த்தையை கர்த்தர் கொடுத்துருக்கிறீங்களப்பா.
மனம் திரும்பி ஆண்டவரே வாழ்வடைய செய்யும்படி வேண்டிக் கொள்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் ஆண்டவரே உம்மை துதிக்கிறவங்களை நம்பி ஏறெடுக்கிற இந்த விண்ணப்ப விடுதலுக்கு கர்த்தர் ஆண்டவரே அப்பா நீர் பதில் கொடுங்கப்பா, பதில் கொடுங்கப்பா. அப்பா இன்றைக்கும் அப்பா உம்மை உயர்த்துகிறோம், உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரம். கர்த்தரை தேடுகிற பிள்ளைகளோட வாழ்க்கையில் ஒரு நன்மையும் குறைபடாது என்று சொன்னீங்களப்பா. காரியங்களை வாய்க்க செய்கிற கர்த்தரை தேடி வருகிற நம்முடைய பிள்ளைகளோட வாழ்க்கையில நன்மைகள் ஆசீர்வாதம் செழிப்பை கர்த்தர் கட்டளையிடும்படி நாங்கள் ஜெபிக்கிறோம்ப்பா. உன்னதமான தேவனுடைய நல்ல நாமம் ஒன்றே மகிமைப்படட்டும் அப்பா. உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். கர்த்தர் ஜெபம் கேட்டீங்களா, அதற்காக ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். அன்பு தேவஜனமே, சிங்கக்குட்டி கூட பட்டினா இருக்கும். கர்த்தரை தேடுகிறவருடைய வாழ்க்கை ஒரு நன்மை கூட குறைபடாது. ஹல்லேலூயா. நிச்சயமான ஆசீர்வாதங்களை நன்மைகளை கர்த்தர் கொடுப்பது நிச்சயமே. உங்கள் நம்பிக்கையை விட்டு விடாதீங்க. கர்த்தர் சமூகத்தில் பொறுமையா இருங்க. கர்த்தர் காரியங்களை மாறுதலாய் முடிய பண்ணுவாராக. God bless you. Have a blessed day.